அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் நிறைவு நாள் முப்பத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆடி ஒன்று ஆனி நிறைவு பெறுகிறது. ஆனி மாதம் பல வருடம் ஆனி மாதம் நிறைவு பெற்றுருச்சு. ஆடி போனால் ஆவணி வந்தால் என் பையன் டாப்பில் வருவான்னு சர்க்குணம் சார் ஜாதகம் பார்த்து நேரில் வரும்போது தான் சொன்னேன். பல பேர் இந்த டைலாக் தான் சார் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா பல பேர் நம்பி அந்த டைலாக் அப்படியே ஆயிடுச்சுல்ல. ஆடி போய் ஆவணி வந்தால் என் பையன் டாப்பில் வந்துடுவான்னு பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அருமையான செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகப்பெருமானை வழிபட்டால் முற்றும் கிடைக்கும். முற்றும் துறந்தவன் அல்ல அவன், தன் குடும்பத்தோடு மகிழ்வாக வாழ்ந்தவன் அவன். அதனால் ப முருகனை, அழகனை, பழனியப்பனை கொண்டாடுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை வளங்களெல்லாம் கிடைக்கணுமா? முருகனை பிடிங்க. முருகனை பிடித்தீங்க அப்படின்னா அவருக்கு உங்களை பிடிச்சி போச்சுன்னா வேறு எதுவுமே தேவையே கிடையாது. மிக நீண்ட நாட்களாக நம்மக்கிட்ட வந்து கருங்காலி மாலை இல்லாமல் இருந்தது. காரணம், நம்மக்கிட்ட வந்து ஒரிஜினல் மரம் கிடைக்காம ஸ்டாக் இல்லாமல் இருந்தோம். யார் கேட்டாலும் நம்ம வந்து அனுப்பலை. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க, ரிப்ளைவே வந்திருக்காது. காரணம் என்னென்னா மாலை இல்லை. இப்போது நம்மக்கிட்ட கருங்காலி மாலை வந்திருக்கிறது. ஒரிஜினல் மரத்தில் மாலை செய்திருக்கிறோம். மாலை பிரேஸ்லெட் ரெண்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கருங்காலி மாலை வேண்டும் அப்படிங்கிறவங்க, கருங்காலி கட்டை வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கீழே இப்போ கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கருங்காலி மாலை வேண்டும், கட்டை வேண்டும்னு மெசேஜ் அனுப்புங்க. தயவு செய்து ஃபோன் செய்ய வேண்டாம். கருங்காலி கட்டை இந்த மாதிரி சேஃபில் அன்சேஃபில் இதில் வந்து பாதியாக அந்த மாதிரிலாம் கிடைக்கும். இதை வந்து பெரிய கட்டைங்கனால அப்படி காட்டுறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீஸெல்லாம் கூட கிடைக்கும். இந்த பீஸ் வந்து நம்ம நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இந்த இந்த சைஸ் பீஸ் வேணும் அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். கட்டைக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்குறோம். ஒரிஜினல் கட்டை தான் கொடுக்குறோம். கருங்காலி மாலை கையில் போட்டுக்கிற மாதிரி பிரேஸ்லெட் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அதனால் வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு அதுலேயே உங்களை கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தெளிவாக சொல்லிடுங்க. கருங்காலி மாலை இரண்டாயிரம் ரூபாய் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். கருங்காலி பிரேஸ்லெட் கையில் போட்டுக்கிறத வந்து ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறோம். கட்டை வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணும், நீங்கள் வந்து முந்நூறுரூவாய்க்கு வேணும், ஐநூறுரூவாய்க்கு வேணும், ஆயிரம் ரூபாய்க்கு வேணும்னு சொன்னீங்கன்னா சேஃப் கட்டையெல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. க கட்டையை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்குறோம். அதில் வந்து மூணு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு அந்த மாதிரி இருக்கிறது. அதை வந்து உங்களுக்கு என்ன இன்ச்சு வேணும், சேஃப் கட்டை வேணுமா, அன்சேஃப் கட்டை வேணுமா, அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து உங்கள் நம்ம ஆஃபீஸ்லேருந்து கம்யூனிகேட் பண்ணி உங்களுக்காக அதை கொடுத்துருவாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை ஆறு முப்பத்தி எட்டு வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி.
நாள் முழுவதுமே விசாகம் நட்சத்திரம். அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் சாத்தியம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுபம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். காலை ஆறு ஐந்து வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு ஆறு முப்பத்தெட்டு வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு வணிசை karanam சூரியன். விசாகம் நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் ஒன்றாக இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா முருகனுக்கு திருச்செந்தூரில் விசாகன்னே பேர். அதனால் திருச்செந்தூர் போகிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. லோக்கலில் அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு தீபம் போட்டு வணங்குங்க. வாழ்க்கையில் எந்த தடையாக இருந்தாலும் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று முப்பத்தி ஆறு விளக்கு போட்டு முப்பத்தி ஆறு முறை முருகனை வலம் வந்து நீங்கள் அவரிடம் மன்றாடி கேளுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.